Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். பார்க்கிங் லப்பர் பந்து படங்களுடைய வெற்றிக்கு பிறகு நடிகர் ஹரிஷ் கல்யாண் நடித்து இயக்குனர் சண்முக முத்துசாமி இயக்கி வெளிவந்திருக்க படம் டீசல். டீசல்னு படத்தோட பேரை பார்த்த உடனே அவர் பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குற ஊழியர் போல இருக்கு ஹரிஷ் கல்யாண். அவர் பெட்ரோல் பங்குடைய ஓனருடைய பொண்ணு லவ் பண்ணிடுறாரு. உடனே ஓனர் என் பொண்ணு நீ லவ் பண்ணுவியா அப்படின்னு சண்டை போட்டு ரெண்டு பேரும் பிரித்து வைக்க இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறதா மீதி கதை அப்படின்னு போஸ்டரை பார்த்துட்டு ட்ரெய்லரை பார்த்துட்டு படத்தில் போய் உட்காந்தோம்னா நம்ம ஏமாந்து போயிடுவோம். டீசல் அப்படின்னு இந்த படத்துக்கு பேர் வச்சுக்க பதிலாக டீட்டெயில் அப்படின்னு பேர் வச்சுக்கலாம். உண்மையிலேயே வடசென்னை பகுதியில் மணலி, எண்ணூர் இந்த பகுதியில் இந்த கார்ப்பரேட் முதலாளிகளால் அதே போல் இந்த அரசாங்கத்தால் எப்படியெல்லாம் மீனவ மக்கள் அடித்து விரட்டப்பட்டாங்க அப்படிங்கிறத மிக மிக நேர்த்தியாக ஒரு படைப்பு. இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் வராத ஒரு கதைக்களத்தை எண்ணூர் குறித்து, துறைமுகம் இந்த வடசென்னை குறித்து எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. ஆனால் வடசென்னைக்குள்ள மக்கள் மோதிக்கொள்வது இல்லை ரவுடிசம், கொலை கொள்ளை அதை பற்றி எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த வடசென்னை மக்களை இந்த அரசும் இந்த அதிகார வர்க்கமும் எப்படி பயன்படுத்துகிறாங்க, எப்படியெல்லாம் அடித்தவங்களை விரட்டுறாங்க அப்படிங்கிறத மிக நீண்ட காலத்திற்கு பிறகு திரையில பதிவு பண்ணியிருக்காரு இயக்குனர் சண்முக முத்துசாமி. அவருக்காக அதுக்காகவே அவருக்கு நம்முடைய ராயல் சல்யூட். இந்த படத்துடைய கதை அப்படின்னா, பெட்ரோல் டீசல் டேங்கர் லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவராக கதையினுடைய நாயகன் ஹரிஷ் கல்யாணுடைய வளர்ப்பு தந்தை இருக்காரு. ஹரிஷ் கல்யாண் வந்து அவர் கூட ஒரு அவர் அவங்க அப்பாவுக்கு எல்லாமே அவர் தான், ஒரு சிண்டிகேட் மாதிரி செயல்படுறாங்க. இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா, துறைமுகத்திலிருந்து எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயத்திற்கு கச்சா எண்ணெய் இருக்கு இல்லையா, குரூடாயில், இந்த குரூடாயில் வருது. இந்த குரூடாயில் வந்து ஒரு பைப் லைன் வழியாக வருது. இதை இடைப்பட்ட இடத்துல இவங்க வந்து அந்த திருட்டுத்தனமாக திருடி இதை அவங்க வந்து வியாபாரம் செய்கிறாங்க. யார், ஒரு மும்பையில் இருக்கக்கூடிய ஒரு கார்பரேட் முதலாளிக்கு விற்று வர்றாங்க. இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இதுக்கு டிமாண்ட் ஏற்படுது. இப்போ நாம் உள்ளே பூந்தோம்னா நாம் இல்லை ஆயிரக்கணக்கான லிட்டரு கோடிக்கணக்கான லிட்டரை வந்து கச்சா எண்ணெய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு டீம் போட்டி போடுது. அதில் இந்த ஹரிஷ் கல்யாணுக்கும் அந்த டீமுக்கும் ஒரு மோதல் ஏற்படுது. இப்போ இந்த குழாய்கள் குருடாயில கச்சா எண்ணெயை களவாண்டு மும்பைக்கு விற்றாலும் அந்த பணத்தை வச்சு மீனவ மக்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய ஆளாக சாய்குமாரும் ஹரிஷ் கல்யாணம் இருக்காங்க. இவங்கிட்ட இதை ஒட்டுமொத்தமாக இந்த மீனவ கிராமத்தையே கைப்பற்றி நாம தலைவராக மாறி இந்த குருடாயில நம்ம திருடி விற்கணும், இந்த குருடாயில தன் கட்டுப்பாட்டை வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு டீமாக விவேக் பிரசன்னா, அவருக்கு உதவியாக வினய் போன்ற காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க. இவங்க இந்த சிண்டிகேட்டை கைப்பற்ற விரும்புகிறாங்க. இப்படி போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில ஒரு டீட்டெயில்டாக இந்த டீசல் பெட்ரோலிய கலப்பு குறித்து ஒரு இருபது நிமிஷம் காட்சி படத்தில் இருக்கு. உண்மையிலே நம்மளை மிரள வச்சிரும். திடீர்னு பைக் வாங்குவோம், அந்த பைக்கு புது பைக்காக தான் இருக்கும். ஆனால் இன்ஜினில் ஏதாவது பிரச்சனைம்பாங்க, காரில் பிரச்சனைம்பாங்க, அது ஏதாவது ஒரு ரேராக வருது போல இருக்கு அப்படின்னு நினச்சா அதுக்கு பின்னாடியில் இந்த பெட்ரோல் டீசல் கலப்படமும் ஒரு காரணமாக இருக்குது.
ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையிலேருந்து நேராக இங்கே வரப்போகுது. இப்போ குருடாயிலாக வருது. குருடாயில் வந்து பெட்ரோலாக, டீசலாக, மண்ணெண்ணெயாக, அப்புறம் ஒயிட் பெட்ரோலாக, தாராக, மெழுகாக, ஆறு வகை பொருட்களாக பிரிக்கப்படுது. இப்போ அங்கேருந்து மொத்தமாக ஒரு ஒரு ஹப் வச்சுருப்பாங்க. அந்த ஹப்லேருந்து பெட்ரோல் பங்கு வருது. எப்படி இதை வந்து கலப்படம் செய்ய முடியும் அப்படின்னா, இந்த டேங்கர் லாரி உரிமையாளர் இருக்காங்க இல்லையா, இவங்க இடைப்பட்ட இடத்துல தரகர்களை வைத்து வண்டியை நிப்பாட்டி அந்த சீலை உடைச்சி அதுக்குள்ள பன்னிக்குட்டி அப்படின்னு சொல்லி ஒரு பேர் சொல்கிறாங்க. என்னென்னா ஒரு பெரிய பெரிய கேன், ஒரு ஒரு எண்பது லிட்டர் நூறு லிட்டர் பிடிக்கக்கூடிய எட்டு கேனை உள்ளதுக்கு போட்டுறது. ஒரு எண்ணூறு லிட்டரை அங்கேருந்து எடுத்துட முடியும். இதுக்கு இந்த கேன் வந்து ஃபுல்லாக டீசலை குடிக்கும், ஆனால் உள்ளே கிடக்கும், அது வந்து வெளியே எடுக்க மாட்டாங்க. இப்போ பெட்ரோல் பங்கில் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது யாரும் இறங்கி மொத்தமாக பார்க்க போகிறது இல்லை, அடர்த்தியாக இருக்கும் டீசலோ பெட்ரோலோ. அவங்க வந்து செக் பண்ணி பார்க்கும்போது டேங்கு ஃபுல்லாக இருந்த மாதிரி காட்டும். ஆனால் என் டேங்குக்குள்ளே பெட்ரோலை குடிச்சு, இப்போ ஒரு ஒரு தண்ணி தொட்டி இருக்குது, அந்த தண்ணி தொட்டியில் ஒரு வாட்டர் பாட்டில் போட்டோம்னா அந்த வாட்டர் பாட்டில் தண்ணியை குடிச்சிரும். அப்போ தண்ணி தொட்டிக்குள்ள வாட்டர் பாட்டில் தண்ணி தண்ணி தொட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய தண்ணியே வாட்டர் பாட்டிலுக்குள்ளே ஏறிடும். அதே போல் இந்த பெட்ரோல் ஏற்றக்கூடிய வண்டிகள் இருக்கக்கூடிய பெட்ரோலை டீசலை இவங்க குட்டி குட்டியாக ஒரு பா ஒரு கேனை தூக்கி போட்டு அதில் பிடிச்சிடுறாங்க. அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு மோசடி நடைபெறுது. இது நடைபெற்றதை முதல் முதலாக படத்தில் காட்சிப்படுத்திருக்காரு. அந்த பன்னிக்குட்டி அப்படிங்கிறது இன்னைக்கும் நடைபெற்றிருக்கு. அதே போல் போலியான பெட்ரோல், போலியான டீசல், கேசரி படுற பவன் பயன்படுத்தி போலி டீசல் போலி பெட்ரோல் கலக்க இது பண்ணுறாங்க. இதனால் பைக்கு கார்லாம் வந்து இடையிலே வந்து எந்திர கோளாறு ஏற்பட்டு கெட்டு போகுது அப்படிங்கிறதையும் முதல் முதலாக படத்தில் காட்சிப்படுத்தி அதை பார்க்கும் போதே நமக்கு கொலை நடுங்குது. இப்படிலாம் நடக்குதா நாட்டில்? நமக்கு தெரியும் இதெல்லாம் நம்மளை சுற்றி நடந்துகிட்டு இருக்கா? நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய செய்திகளை தொகுத்து இயக்குனர் காட்சிப்படுத்திருக்கார். இப்படியே போகக்கூடிய திரைக்கதையில் ஒரு கட்டத்தில் ஹரிஷ் கல்யாணுடைய வளர்ப்பு தந்தை சாய்குமார் வந்து ஒரு விவகாரத்தில் கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்ட ஒரு சிறைக்கு போகும்போது ஒட்டுமொத்தமான இந்த பெட்ரோல் டீசல் உரிமையாளர் சங்கத்துடைய தலைவராக விவேக் பிரசன்னா வந்துடுறாரு. அவர் வந்த பிறகு ஒட்டுமொத்தமாக ஒரே நாளில் ரெண்டு கோடி லிட்டர் குருடாயில் காணாமல் போகுது. இந்த ரெண்டு கோடி லிட்டர் குருடாயில் எப்படி காணாமல் போச்சு? இப்போ ரெண்டு கோடி லிட்டர் குருடாயில்னா லாரிகளில் கடத்திருக்க முடியாது. அறுநூறு லாரி வேணும். அறுநூறு லாரி மீனவ கிராமத்தில் வந்திருக்க வாய்ப்பே இல்லை. அப்போ எப்படி என்ன பண்ணாங்க, அதை எங்கே கொண்டு வைக்கிறதுக்கான இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமான திரைக்கதை மாறுது. அதுக்கு பின்னாடி முதல் பாதி இந்த பெட்ரோல் டீசல் திருட்டு, பெட்ரோல் டீசல் போலி பெட்ரோலு, இந்த குருடாயில எப்படி என்ன பண்ணுறாங்க, இதனுடைய சிண்டிகேட்டு, இதை பற்றியே பேசிக்கிட்டு இருந்த இயக்குனர் ரெண்டாம் பாதிக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக மீனவ சமூக மக்களை வேட்டையாடக்கூடிய ஒரு கார்ப்பரேட் அரசியலை உடைச்சி சுக்கு சுக்கா போட்டிருக்காரு. கத்தி படத்துல தண்ணீர் பிரச்சனை குறித்து பேசினாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு பதினஞ்சு லட்சம் வடசென்னை மக்களுடைய வாழ்க்கையை நாசமாக்க ஒரு கார்ப்பரேட் அரசியல் நின்றுட்டு இருக்கு. இன்னைக்கு துறைமுக விரிவாக்கம் என்ற பெயர்ல எண்ணூர் மணலி பகுதியில் கூடிய எத்தனையோ மீனவ கிராமங்கள் அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னும் பதினஞ்சாயிரம் ஏக்கர் எங்களுக்கு வேணும்னு சொல்லி அதானி போன்ற முதலாளிகள் இறங்குறாங்க. அதானி அப்படிங்கிற கேரக்டரை பத்தான் அப்படிங்கிற கேரக்டர் மூலமாக காட்டியிருக்காரு. ஒரு அதானி நேரில் பார்த்தா அவர் என்ன பேசுவாரோ அதை பதான் அப்படிங்கிற கேரக்டர் மூலமாக இயக்குனர் சண்முக முத்துசாமி பேச வச்சிருக்காரு. உள்ளூரில் கூடிய எம்எல்ஏவை எதிர்க்கிறதே பெரிய சாதனையாக சில பேர் திரைப்படத்தில் காட்டுவாங்க. உள்ளூர் கவுன்சிலர் எதிர்த்து பேசுறதுக்கே பயப்படக்கூடிய இயக்குனருக்கு மத்தியில் இந்தியாவினுடைய பிரத நிழல் பிரதமராக இருக்கக்கூடிய அதானியை இந்த படத்தில் வில்லனாக சித்தரித்து அவர் தமிழ்நாட்டில் மீனவ மக்களை நசுக்குவதற்கான என்னென்ன திட்டங்களை போறாரு. இன்னைக்கு அதானி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டு, அதானி போர்ட்டுன்னு நாடு முழுக்க அதானி பேரில் உருவாகிருச்சு. அதனால் வரக்கூடிய ஆபத்துகள் குறித்து அதை தன்னுடைய நாயகனை வச்சு எதிர்க்க வச்சிருக்காரு இயக்குனர் முத்துசாமி. இயக்குனர் சண்முக முத்துசாமி அவர்கள் வந்து ஐயா மணிவண்ணனுடைய மாணவர் அவர். அதனால இயல்பிலே அவருக்கு வந்து சமூகப்பற்று, மொழிப்பற்று, அதே போல ஈழப்பற்று உண்டு. இதுல கூட ஒரு மீனவர், அதாவது ஹரிஸ்காலனுடைய உண்மையான தந்தை மீனவர், அவர் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய போருக்காக இங்கிருந்து பெட்ரோல் டீசலை கடத்துவார். அப்படி அப்படி கொண்டு போகும்போது அவங்கள உதவி செய்ய கொண்டு போகும்போது அவங்க சிங்கள இராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்டாருன்னு ஒரு காட்சி இருக்கும். அதே போல் பக்கத்து நாட்டிலேருந்து வந்த மக்களுக்கு வந்து சமைச்சு போடுறதுக்காக எங்கள் அம்மா வந்து மீன் வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு காட்சி இருக்கும். அது அவருடைய அந்த ஈழம் குறித்த அவருடைய பாசத்தை படத்தில் அங்கங்கே வச்சிருக்காரு. அதே போல் சமூகம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய இயக்குனர் என்பதனால போல்டா இது வரைக்கும் திரைப்படத்தில் யாரும் காட்சிப்படுத்தாத தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை இந்த படத்தில் காட்சிப்படுத்திருக்காரு. அது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த படத்தில் காட்சிப்படுத்திருக்காரு. அது பார்க்கும்போது உண்மையிலே அவ்வளவு மனசு வேதனையாக இருந்துச்சு. அதே போல் ஸ்டெர்லைட், இந்த கூடங்குளம் அணு உலை போராட்டத்தை எதுக்காக மக்கள் போராடினாங்க, அந்த போராட்டம் எப்படி மடைமாற்றம் செய்யப்பட்டுச்சு. அந்த அதானி கேரக்டர் சொல்லும், அரசு வந்து பவர் பிளான்ட் கொண்டு வருது, அதை எதிர்த்து மக்கள் ஒரு லட்சம் பேர் போராடுறான். ஒரு லட்சம் பேர் போராடிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஒரு லட்சம் பேர் போராட்டத்தை தான் அரசு நின்றுக்கணும். ஆனால் அரசு என்ன பண்ணுச்சுன்னா பன்னிரெண்டு மணி நேரம் மின் தடை போட்டுச்சு, கரண்டை கட் பண்ணுச்சு. கரண்டை கட் பண்ணி நாட்டில் கூடிய ஆறு கோடி மக்களும் என்னப்பா கரண்ட் இல்லை கரண்ட் இல்லைன்னு சொல்லி தெருவுக்கு வந்து போட ஆரம்பிச்சான். இப்போ ஒரு லட்சம் பேர் போராட்டம் பெருசா, ஆறு கோடி பேருடைய போராட்டம் பெருசா? ஒரு லட்சம் பேர் தன் வாழ்வாதாரத்துக்காக போராடுறான். ஆனால் அது மடைமாற்றம் செய்யப்பட்டு கரண்டை கட் பண்ண உடனே எதுக்குப்பா மின்சாரத்துக்கு எதிராக ஒரு லட்சம் பேர் போராடிக்கன்னு சொல்லி அவங்க ஒட்டுமொத்தமான மக்களும் அந்த போராட்டக்காரருக்கு எதிராக திருடுறாங்க. இதுதான் நாங்கள் செய்ய போகிறோம். இப்போ இந்த குருடாயில திருடியதன் மூலமாக நாட்டுக்குள்ள பெட்ரோல் டீசல் டிமாண்ட் ஏற்படும். பெட்ரோல் டீசல் டிமாண்ட் ஏற்படும் போது ஒட்டுமொத்தமாக இந்த மீனவ பிரச்சனையுடைய மக்கள், மீனவ மக்களுடைய பிரச்சனை எல்லாம் மழுங்கடிக்கப்பட்டு நாட்டு மக்களுடைய பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆயிரும். அதை தான் நான் செய்ய போறேன்னு சொல்லி சொல்லுவார். அப்போ ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் இந்த கார்ப்பரேட் எப்படி யோசிக்கும் அப்படிங்கிறத இயக்குனர் சண்முக முத்துசாமி அவ்வளவு அழகாக காட்சிப்படுத்தியிருக்காரு. இந்த படத்தினுடைய கடைசி ஒரு மணி நேரம் ஒரு இருபத்தஞ்சு ஆண்டு கால வடசென்னை மக்களுடைய வலியை அப்படியே காட்சிப்படுத்திட்டார். இந்த குருடாயில் அதுக்கு பின்னாடி கூடிய அரசியல் என்ன, ஒருவேளை பெட்ரோல் டீசல் இல்லாமல் போனால் நாடு என்னவா மாறும்? பெட்ரோல் டீசல் இல்லை அப்படின்னா பைக்காரன் கார்காரன் மட்டும் இல்லை, ஆம்புலன்ஸ் ஓடாது. ஆம்புலன்ஸ் ஓடலைன்னா மருத்துவமனைக்கு நோயாளிகள் சரியானது கொண்டு முடியாது, லைஃப் ரிஸ்க் ஆயிரும். பெட்ரோல் டீசல் இல்லைன்னா எந்த பொருட்களையும் ஒரு இடத்துல இருந்து இன்னொருத்துக்கு கடத்த முடியாது, வண்டி ஓடாது. அப்போ விலையேற்றம் கடுமையாக இருக்கும், விலைவாசி உயரும், மருத்துவமனை மூடப்படும், எந்த பள்ளிக்கூடம் போக முடியாது, கல்லூரி போக முடியாது, காவல்துறை வேலை செய்ய வராது, யாரும் வேலை பார்க்க முடியாது, அப்படியே ஒட்டுமொத்த நாடும் ஸ்தம்பிச்சு நிற்கும் அப்படின்னு இந்த பெட்ரோல் டீசல் பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய அரசியலை உடைச்சி கொடுத்துருக்காரு இயக்குனர் சண்முக முத்துசாமி. இந்த இது இப்படி நடக்குமா? பெட்ரோல் டீசல் திருட முடியுமா? குருடாயில் திருட முடியுமா? பெட்ரோல் டீசலை கலப்படம் நடக்குமா அப்படின்னா கடந்த காலங்களில் ஏன் இப்போது கூட நடந்து கொண்டே இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு சிண்டிகேட் டீம் இருக்கு அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக செய்திகளை அடிப்படையில் படத்தில் தொகுத்திருக்காரு இயக்குனர் சண்முக முத்துசாமி. ஒரு சாக்லேட் பாய் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆள் ஹரிஷ் கல்யாண். அவர் வடசென்னை கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனால் லப்பர் பந்திலேயே அவர் தன்னுடைய திறமைகளை நிரூபிச்சிருந்தார். ஆனால் இந்த படத்தில் உண்மையிலேயே இன்னைக்கு ஒரு சினிமாவில் ஒரு வெற்றிடம் உருவாகிருக்கு, ஒரு ஸ்பேஸ் உருவாகுன்றாங்கல்ல, அந்த ஸ்பேஸ்லாம் உருவாகலை. ஹரிஷ் கல்யாண் போன்ற திறமையான நடிகர்கள் இங்கே இருக்காங்க. அவங்க அந்த ஸ்பேஸை சொல்லி சொல்ல போனால் விஜய் இல்லை, அந்த ஸ்பேஸ் உருவாயிருச்சு அப்படின்றாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லை, ஹரிஷ் கல்யாண் போன்ற நடிகர்கள் இங்கே இருக்காங்க, அவங்க இந்த மாதிரியான வெற்றிடத்தை நிரப்பிக்கொண்டே இருப்பாருங்க அப்படிங்கிறது தன்னுடைய திறமையின் மூலமாக பாடல் காட்சியாக இருக்கட்டும், காதல் காட்சியாக இருக்கட்டும், கோபமான காட்சியாக இருக்கட்டும், மக்கள் போராட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு லீடராக கடைசியாக மாறார். ஒரு சாதாரண இளைஞன் அவன் வந்து ஒரு மக்கள் போராட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தலைவனாக மாறுறாரு. அந்த இடமெல்லாம் வந்து உண்மையிலே ஹரிஷ் கல்யாண் வந்து மிரட்டியிருக்காரு, ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. இந்த படம் ஹரிஷ் கல்யாணுடைய திரைப்பயணத்தில் மிக முக்கியமான ஒரு அழுத்தமான படமாக இருக்கும். அடுத்தடுத்து சமூகம் சார்ந்த படங்களை, வெறுமனையாக காதல் படம், வெறுமனையாக ஸ்போர்ட்ஸ் படம், அதெல்லாம் தாண்டி சமூகம் சார்ந்த மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திய படங்களை ஹரிஷ் கல்யாண் போன்ற நடிகர்கள் நடிக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய வேண்டுகோள். இந்த படம் அவருடைய திரைப்படத்தில் மிக முக்கியமான படமாக இருக்கும். படத்தில் மொத்தமாக எனக்கு ஒரு கேள்வி தான் எனக்கு உறுத்துச்சு. என்னன்னா, சென்னையில் எல்லா பகுதியிலையும் வெள்ளம் வருது, வெள்ளம் வரும்போது வீட்டுக்குள்ளே தண்ணி வரும். ஆனால் எண்ணூறு மணலி இந்த பகுதியில் மழை பெஞ்சு வெள்ளம் வரும்போது ஆயிலும் சேர்ந்து வரும். இந்த ஆயில் உள்ள வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா வீட்டினுடைய பாதி வரைக்கும் ஆயில் வந்து சூழ்ந்துரும். நம்ம கடந்த ஆண்டு கூட பார்த்தோம். இந்த ஆயில் கழிவு மழை பெஞ்சு வத்திரும் எல்லார் வீட்லேயும். இப்போ அண்ணா நகர்லேயோ வந்து டி நகர்லேயோ இல்லை வந்து பெசன்ட் நகர்லேயோ தண்ணி வந்து வெளியேறிடும். ஆனால் இங்கே மழை தண்ணி வெளியே போனாலும் அந்த ஆயில் கரை அப்படியே சோத்துல படிஞ்சிருக்கும். இதை எந்த அரசாங்கமும் கவுன்சிலரும் எம்எல்ஏ எம்பியும் போய் தூய்மைப்படுத்த மாட்டாங்க. அந்த வீட்டில் கூடிய மக்கள் தான் தூய்மைப்படுத்தணும். இப்படி ஒவ்வொரு நாளும் சித்திரவதைக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்க அந்த மக்களை பற்றி யூடியூப்ல பேசுறது வேற, ஆனால் திரையில பேசி அதை கோடிக்கணக்கான மக்களுக்கு கடத்துகிற இந்த முயற்சி மிகப்பெரிய பாராட்டுக்குரியது. டீசல் படம் மீனவ மக்களுடைய வலி நிறைந்த வாழ்க்கையை பதிவு செய்திருக்கிறது.
saattai எடுத்து நாட்டை திருத்து.